கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, அருட்சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் விண்ணேற்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருத்தல பங்கு தந்தை அவர்கள் சார்பாக இங்கு வந்திருக்கின்ற நீங்கள் விண்ணேற்பு விழாவை கொண்டாடலாம் என்று வந்திருக்க மாட்டீர்கள், அப்படித்தானே? என்ன நினைச்சிட்டு வந்திருப்பீங்க? புனித அந்தோணியார் பெருவிழாவுக்கு செல்கிறோம் என்று வந்திருப்பீர்கள். ஆகவே அந்தோணியார் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தட்டுங்க, நல்லது. இந்த திருத்தலத்திற்கு வருகின்ற நீங்கள் அனைவரும் உங்களுடைய உள்ளங்களிலே ஏதாவது தேவைகளோடு வந்திருப்பீர்கள், மன்றாட்டுக்களோடு வந்திருப்பீர்கள். அந்த மன்றாட்டுக்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும், இறைவன் நிறைவேற்றி கொடுப்பார் என் நம்பிக்கையிலே உங்களுக்காக இங்கிருக்கின்ற அருட்பணியாளர்கள் நாங்கள் அனைவரும் ஜெபிக்கின்றோம். விண்ணேற்பு, ஒரு மனிதன் இவ்வுலகில் பிறப்பது இயற்கை, இயல்பானது. ஒரு மனிதன் இறப்பதும் இயல்பானது, இயற்கையானது. ஆனால் ஒரு மனிதன் உயிர்ப்பது என்பது நம்மால் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அதை அதிசயம் என்று சொல்லுவோம். அதைவிட ஒருவர் முன்னேற்றம் அடைந்தார் என்று சொல்வது அதனிலும் வியப்புக்குரியது. அது எப்படி நிகழ்கிறது, ஏன் நிகழ்கிறது, அதனால் நமக்கு என்ன என்று சிந்தித்து பார்க்க இன்று இறைவார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இயேசு முன்னேற்றம் அடைந்த பிறகு வானத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வானதூதர் என்ன சொன்னார்கள்? அவர் உயிர்த்து விண்ணேற்றம் அடைந்து மேலே போயிட்டார், ஏன் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை தொடருங்கள். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து செல்லுங்கள். நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்த முன்மாதிரி எல்லாவற்றிலும் இயேசுவை தவிர வேறு யாரும் கிடையாது. அவரை நெருக்கமாக பின்பற்றிய புனிதர்கள் நம்முடைய புனிதர் அந்தோணியார் முதலில் உண்டு.
இவர்கள் அவரோடு ஒத்த வாழ்வு வாழ்ந்தவர்கள். இவர்களை பின்பற்றி நாமும் வாழ வேண்டும். இயேசுவையும் இயேசுவை பின்பற்றி வாழ்ந்த இந்த புனிதர்களையும் பின்பற்றி நாமும் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பம். இயேசு கடவுளாக இருந்தாலும் அவர் ஒரு மனிதனாக பிறந்து நம்மை போன்று எல்லாவற்றையும் அனுபவித்து, பாவம் தவிர ஒரு மனிதன் எப்படி இந்த உலகிலே வாழ முடியும், வாழ வேண்டும் என்று எண்பித்து காட்டி உயிர்த்து விண்ணேற்றம் அடைந்தார். இதே இயேசுனுடைய வாழ்வை நாமும் வாழ முடியும், அவரை போன்று நாமும் உயிர்க்க முடியும், விண்ணேற்றம் அடைய முடியும் என்ற நம்பிக்கையை இயேசுனுடைய வாழ்வு கொடுக்கிறது. ஏதோ அவர் கடவுளுடைய மகன், அவர் உயிர்த்தார், விண்ணகம் சென்றார், நம்மால் முடியுமா என்று நினைத்தால் அது விசுவாச குறைவு. நமக்கு விசுவாசம் திருஅவை கற்றுக் கொடுப்பது, இயேசுவிலே நாம் திருமுழுக்கு பெறுகிற பொழுது அவரிலே இறந்து உயிர்த்து கடவுளோடு செல்கிறோம். ஆகவே அவரை பின்பற்றி வாழ்ந்தால் நாமும் அப்படி வாழ முடியும். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்பு அடைகிறேன் என்று கூறிய இறைவனிடம்தான் இயேசு விண்ணேற்றமடைந்து இறைவனுக்கு வலப்பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். அது இறைவன் அவருக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம். மகனே, எனக்கு பிடித்தமானவனாக இந்த உலகிலே வாழ்ந்தாய், என்னோடு கூட இரு என்று இறைவன் அவரை வைத்திருக்கிறார். அதே போன்று நம்மையும் ஒரு நாள் இறைவன் சொல்லக்கூடும், நீங்கள் என் அன்பார்ந்த மக்கள், என்னிடம் வாருங்கள், உங்களை நான் அழைத்துக் கொள்கிறேன் என்று நம் ஒவ்வொருடம் ஒரு நாள் இறைவன் சொல்லுவார். எப்படி சொல்வார், எப்போது சொல்லுவார், சொல்வதற்கான காரணம் என்ன என்றால், நாம் எப்பொழுது இறைவனுடைய திருவுளப்படி வாழ ஆரம்பிக்கிறோமோ அன்றுதான் அது நடக்கும். இயேசு கடவுளாக இருந்தாலும் உலகத்திலே ஒரு பகுதியிலே ஒரு மனிதனாக அந்த இடங்களுக்கு மட்டும் தெரிந்தவராக, அந்த மொழியை மட்டும் பேசுபவராக, அந்த கலாச்சாரத்தை மட்டும் பின்பற்றுவராக வாழ்ந்தார். அவர் அந்தோணியாரை போன்றோ மற்ற புனிதர்களை போன்றோ சீடர்களை போன்றோ வெகு தூரங்களுக்கெல்லாம் செல்லவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட இடத்திற்குள் தன்னை அடக்கி கொண்ட இறைவன், நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த இறைவன் உயிர்த்து விண்ணேற்றமடைந்த பிறகு, மேலே சென்ற பிறகு இந்த அகில உலகத்திற்கும் அவர் இறைவனாக இருக்கிறார். எல்லோருக்கும் உரியவர்.
அவர் இந்த உலகிலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வாழ்ந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் உலக மக்கள் அனைவரும் மீட்படைய வேண்டும், எல்லோரும் இறைவனிடம் செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தை கொண்டிருந்தார். உயிர்ப்பு பெறுகிறவர்கள், இயேசுவில் நம்பிக்கை கொள்பவர்கள், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுதும் உயர்வான எண்ணங்களாக இருக்கும். விண்ணகத்தை நோக்கியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அது இந்த உலகத்தில் அவர் நடந்து கொள்கிற விதத்திலே, அவர் நடத்துகின்ற வாழ்க்கையிலே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ரஷ்ய விண்வெளி வீரர் யூரி காகரின் என்பவர் முதல் முறையாக விண்வெளிக்கு சென்றார். பூமிக்கு வெளியே மேலே சென்று அங்கிருந்து விண்வெளியிலிருந்து இந்த பூமியை பார்த்தார். முதல் விண்வெளி வீரர் அவர்தான். அப்பொழுது எல்லோருக்கும் பெருமை, அதிலும் குறிப்பாக ரஷ்ய நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பெருமை, எங்கள் நாட்டுக்காரர் அங்கே சென்றார். அவர் கீழே இறங்கி வந்த பொழுது அவரிடம் கேட்டார்கள், நீங்கள் ஒரு ரஷ்யராக இப்பொழுது பெருமிதத்தோடு இருப்பீர்கள், அங்கே நீங்கள் ஒரு ரஷ்யராக மேலே இருந்த பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட எண்ணம் தோன்றியது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் போகின்ற பொழுது ரஷ்யனாக சென்றேன், ஆனால் அங்கே விண்வெளியிலிருந்து நான் பூமி பந்தை பார்த்த பொழுது அது அவ்வளவு அழகாக இருந்தது, வண்ணமயமாக இருந்தது. இது நம்முடைய உலகம் அல்லவா என்று நான் நினைத்தேன். இது என்னுடைய பூமி என்றுதான் நான் நினைத்தேன். ரஷ்யன் என்ற எண்ணமே எனக்கு போய்விட்டது. ஏனென்றால் நான் இந்த உலகத்தை விட்டு விண்வெளிக்கு செல்கிற பொழுது நான் இந்த அகில உலகத்திலே ஒரு மனிதன், இந்த அகில உலகமே ஒரு குடும்பம் என்ற உணர்வுதான் எனக்கு வந்தது என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, அது உயர்ந்த எண்ணம், விண்ணகத்தை நோக்கிய எண்ணம். இயேசு கிறிஸ்துவில் உண்மையிலேயே நம்பிக்கை கொள்பவர்கள், அதில் விண்ணேற்பில் நம்பிக்கை கொள்பவர்கள் இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். நம்முடைய புனிதர் அந்தோணியார், அவருடைய எண்ணம் விண்ணகம் நோக்கியதாகத்தான் இருந்தது. அவருடைய உள்ளமெல்லாம் இறைவனிடம்தான் இருந்தது. மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் ஆறு இறைவாக்கியம் இருபத்தி ஒன்று. அதில் இயேசு சொல்லுவார், உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்களுடைய உள்ளமும் இருக்கும் என்று சொல்லுவார். அதை முழுமையாக நம்பியவர் புனித அந்தோணியார். ஆகவேதான் இறைவனை பற்றி கொண்டார். அந்த செல்வத்திற்கு முன் இந்த உலகத்தில் எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை என்று உணர்ந்து அந்த இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வை வாழ்ந்தார். ஆகவே தான் அவர் தைரியமாக உண்மையை எப்பொழுதும் பேசிக் கொண்டிருப்பார். யாருக்கும் அவர் பயப்பட்டதில்லை. ஒரு பெரிய பணக்காரன், அவன் வட்டிக்கு பணம் கொடுத்தே பெரிய பணக்காரனாக மாறியவன். ஆனால் ஊரிலே செல்வாக்கு உள்ளவன். அவன் இறந்து போகிறான். அவனுடைய அந்த இறுதி திருப்பலியிலே மறையுரை ஆற்றக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைக்கிறது. எல்லோரும் இறந்தவனை பாராட்டி பேசுகிற பொழுது இவர் மட்டும்தான் சொன்னார், இந்த மனிதனுடைய உள்ளம் இப்பொழுது இவனிடம் இல்லை, ஏனெனில் அவனுடைய செல்வத்தில் தான் இருக்கிறது. எல்லோருக்கும் ஆச்சரியம். அதை அவனுடைய அந்த மனிதனை தரக்குறைவாக பேசுவதாக எல்லோரும் முணுமுணுத்தார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் அந்த இறந்தவனுடைய வீட்டிற்கு சென்ற பொழுது, அவனுடைய பணப்பேட்டையை திறந்த பொழுது அதிலே அவனுடைய இதயம் துடித்து கொண்டிருந்ததாக சொன்னார்கள். அந்த மனிதனுக்கும் அந்த மக்களுக்கும் சுட்டி காட்டினார். அவனுடைய உள்ளமெல்லாம், அவனுடைய செல்வமெல்லாம் அவனுக்கு பொருள், பொன், பணம், அதிலே தான் அவனுடைய உள்ளம் இருந்தது. ஆனால் அந்தோணியார் சொன்னார், இறைவன் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருந்தோம் என்றால் அவரே தான் நமக்கு செல்வம். அந்த செல்வத்திற்கு முன் வேறு எதுவும் முக்கியமல்ல. அதைத்தான் பவுலடியாரும் சொல்லுவார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இயல் மூன்று இறைவாக்கியங்கள் ஏழு எட்டு. என்னை பொறுத்த மட்டில் எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். என்னை பொறுத்த மட்டில் இயேசுவை பற்றிய அறிவே ஒப்பற்ற செல்வம். அந்த செல்வத்திற்காக நான் எல்லாவற்றையும் இழக்க தயாராக இருக்கிறேன், எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்று சொன்னார். அவர் குப்பை என்று சொன்னதை சொன்னது எது என்றால், அவர் அதற்கு முன்னர் இயேசுவை சந்திப்பதற்கு முன்னர் அவர் தான் ஒரு பரிசேயன், ஒரு மிகச்சிறந்த யூதன் என்று இருமாப்போடு இருந்தவர், அதிலே பெருமை கொண்டவர். திருச்சட்ட நூல்களை முழுவதுமாக படித்திருக்கிறேன், அதிலே பாண்டித்யம் பெற்றிருக்கிறேன், ஆகவே அதில் எனக்கு பெருமை இருக்கிறது, ஆணவம் இருக்கிறது என்று வாழ்ந்தார். அதே போன்று இறைவன் எனக்கு தெரியும் என்ற இருமாப்பு இருந்தது. இதெல்லாம் அவருக்கு கௌரவத்தை கொடுத்ததாக அவர் நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இயேசுவை சந்தித்த பிறகு அவருக்கு இதையெல்லாம் குப்பை என்று தோன்றியது. ஆகவேதான் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரையே கையளிக்கும் அளவிற்கு அவர் அப்படி வந்தார். அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்வில் இயேசு தந்தையை மீதுதான் எப்பொழுதும் எண்ணம் கொண்டிருந்தார். விண்ணகம்தான் அவருடைய ஒப்பற்ற செல்வம். ஆகவே அதை நோக்கியே அவர் பயணம் செய்தார். அவரை பின்பற்றி வாழ்ந்த புனிதர்கள் எல்லோருமே அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு செல்வமெல்லாம் இறைவன் தான். ஆகவேதான் அவர்கள் அற்புதங்கள் செய்ய முடிந்தது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே, நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், இயேசு மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்று. அவர்கள் நோயை நீக்குவார்கள், பேயை விரட்டுவார்கள், அவர்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாது, கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அவர்கள் இறக்க மாட்டார்கள், பாம்பை கையால் பிடிப்பர் என்றெல்லாம் சொல்ல கேட்டோம். இது நமக்கு யாருக்காவது இது நடக்குமா? இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? முடியுமா? முடியும். ஏனெனில் புனிதர்களை பார்க்கிறோம், திருத்தூதர்களை பார்க்கிறோம், அவரிடத்தில் இதெல்லாம் நடந்தது, அவர்களால் இதெல்லாம் செய்ய முடிந்தது. யார் மீது யார் தலை மீது கை வைத்தார்களோ அவருடைய பிணிகள் நீங்கியது, அவரிடம் இருந்த பேய்களெல்லாம் விலகி ஓடின. அவர்களால் முடிந்தது என்றால் ஏன் நம்மாலும் முடியாது? காரணம், நம்முடைய வாழ்விலே நம்முடைய விசுவாசத்திலே குறைவு இருக்கிறது. நாம் இறைவனை மட்டுமே ஒப்பற்ற செல்வமாக கருத தவறுகிறோம். அப்படி தவறுகிற பொழுது நாம் மனித பலவீனத்திலே மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம், உங்களுக்கு அருமையான அழைப்பை கொடுத்திருக்கிறேன், என்னுடைய மகனாக மகளாக வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன், அழைப்பை கொடுத்திருக்கிறேன், அந்த அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழுங்கள். அதான் இரண்டாம் வாசத்தில் வாசிக்க கேட்டோம், நீங்கள் பெற்ற அழைத்தலுக்கேற்ற வாழ்வை வாழுங்கள். ஆகவே நாம் இறைவனுடைய மகனாக மகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அப்படி வாழ முற்பட வேண்டும். அப்படி வாழ முற்பட்டோம் என்றால் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் உயர்வான எண்ணங்களாக இருக்கும். எப்படி இயேசுனுடைய வாழ்வு அப்பழுக்கற்ற தன்னலமற்ற வாழ்வாக இருந்ததோ அதே போன்று நம்முடைய வாழ்வும் இருக்க முடியும், இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். அதை நாம் விரும்பினோம் என்றால் இறைவன் நமக்கு துணையாக இருப்பார், புனித அந்தோணியார் வழியாக.
இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அதிசயங்கள்லாம் செய்வார்கள் என்று சொன்னேன். அதெல்லாம் மேஜிக் இல்லை, நடக்க வேண்டியது இயல்பாக நடக்க வேண்டிய காரியங்கள். நெல்சன் மண்டேலாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவரை பற்றி ஒரே ஒரு குறிப்பு மட்டும். அவர் ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்த பொழுது ஒரு பெரிய நட்சத்திர விடுதிக்கு சென்றார். அங்கே உணவு அருந்த அவரை அழைத்து சென்றார்கள். அப்பொழுது அவர் அவருக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்திலே போய் அமர்ந்தார். சற்று தூரத்திலே இன்னொரு மேசையிலே அருகிலே இன்னொருவர் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஏற்கனவே இவர் நுழைந்ததை பார்த்தவுடன் இந்த சாப்பிட்டு கொண்டிருந்தவர் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டார். கைகால்களெல்லாம் நடுக்கிக் கொண்டிருக்கிறது, பயந்து கொண்டிருக்கிறார், குனிந்து கொண்டிருக்கிறார். பார்த்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் இந்த மனிதன் நன்றாக சாப்பிட்டுக் கொண்டுதானே இருந்தார், ஏன் திடீரென்று இப்படி நடந்து கொள்கிறார் என்று புரியவில்லை. அப்பொழுது ஒருவர் நெல்சன் மண்டேலாவிடம் போய் சொன்னார்கள், அந்த மனிதன் நடுங்கிக் கொண்டிருக்கிறான், உங்களை பார்த்ததிலிருந்து சாப்பிடாமல் கைகாலை நடுக்கிக் கொண்டு பயந்து கொண்டிருக்கிறார், என்னவென்று தெரியவில்லை என்று சொன்னார்கள். உடனே இவர் அவனை அழைத்து வாருங்கள் என்றார். அந்த மனிதன் வந்தார். வந்து தன்னுடைய அருகிலே அமர வைத்து சாப்பிடச் சொன்னார், முதுகை தட்டி கொடுத்து. அந்த மனிதன் கொஞ்சம் தெம்பு அடைந்தவுடன் சாப்பிட ஆரம்பித்தார். எழுந்து செல்கிற பொழுது அவருடைய கரங்களை பற்றி குலுக்கி அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு சென்று விட்டார். செல்லுகிற பொழுது அவருடைய துணையாளர் கேட்டார், ஐயா, நீங்கள் அந்த மனிதரை ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்களா, அவரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அவர் எனக்கு நன்றாக தெரியும். ஏனெனில் நான் இருபத்தி நான்கு ஆண்டுகள் சிறையிலே இருந்த பொழுது ஒரு வருடம் நான் இருந்த சிறையிலே இந்த நபர் சிறை அதிகாரியாக இருந்தார். அவர் எனக்கு கொடுத்த துன்பங்களுக்கு அளவே கிடையாது. ஒரு நாள் நான்கு மணி நேரம் என்னை அடித்துக் கொண்டே இருந்தார். அவருக்கு என்ன கோபமோ என்னை அப்படி சித்திரவதை செய்தார். அந்த மனிதன் தான் இவர். இப்பொழுது அந்த மனிதருக்கு இவரை ஜனாதிபதியாக பார்த்த பொழுது தன்னுடைய தவறு புரிகிறது. அவருக்கு மன உளைச்சல், மன உறுத்தல், ஆகவேதான் நடுக்கம். ஆனால் அந்த மனிதனையும் இவர் அழைத்து உட்கார வைத்து நன்றாக சாப்பிட சொல்லி ஆறுதல் சொல்லி அந்த பழைய விஷயத்தையே நினைவுக்கு கொண்டு வராமல் சென்று விட்டார். அது எவ்வளவு பெரிய பாடம் அந்த மனிதனுக்கு. இப்படி அவருக்கு உயர்வான எண்ணம் இருந்தது. விண்ணகத்தை நோக்கி இருப்பவர்கள் இப்படிப்பட்ட செயல்களைத்தான் செய்வார்கள். அப்படி வாழ்ந்தா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
இறைவன் நம்மை அப்படிப்பட்ட வாழ்வுக்கு அழைக்கிறார். அப்படி வாடுகிற பொழுது நாமும் இயேசுவை போன்று விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். அன்னை மரியாள் எடுத்துக்கொள்ளப்பட்டாள். நமக்கெல்லாம் நடப்பதற்கு முன்னர் அவருக்கு நடந்து விட்டது. அதே ஒரு நமக்கு ஒரு சான்று, நமக்கும் அது நடக்கும் என்பதற்கு. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல நாளிலே கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம், புனித அந்தோணியாருக்கு நன்றி சொல்லுவோம். இயேசுவை போன்றும் அவரை பின்பற்றுகின்ற புனிதர்கள், குறிப்பாக அந்தோணியாரை போன்று நமக்கு இறைவன் மட்டுமே செல்வமாக இருக்கட்டும். விண்ணகத்தை நோக்கி நம்முடைய எண்ணங்கள் இருக்கட்டும், நம்முடைய வாழ்வு உயரட்டும். அப்பொழுது இந்த உலகமே, சமுதாயமே நமக்கு ஒரே குடும்பம். அந்த குடும்பத்திற்காக நாம் உழைப்போம், அந்த குடும்பத்திற்காக ஜெபிப்போம். இங்கே வந்திருக்கிற இந்த அனைத்து மக்களும் ஒரே குடும்பம். இந்த குடும்பத்திற்காக இந்த திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடுவோம்.